வாவ், அழகா இருக்குடி காயு. ம் thank you mini அக்கா. டுடே தான் காயு ஒரு பொண்ணாவே உணர்வான்னு நினைக்கிறேன். <laughs> சீ, வாய மூடு. ஐயடா, என் தங்கச்சிக்கு வெக்கமாக வருது. சும்மா இருக்கா, எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்கு. என்ன ஷாலு சைலண்டாக இருக்கும், ஃப்ரெண்டை எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க, பேசாமல் இருக்க? <laughs> இல்லைக்கா, நீங்கள் வேற எவ்வளோ நேரம் நானே அவளை கலாய்ச்சிக்கிட்டு தான் இருந்தேன். <laughs> அது சரி. <laughs> ஷாலு அக்காக்கும் ஷையாக இருக்கோ என்னவோ. புது இடம் இல்லை? புது இடம்லாம் இல்லையே பிங்கி. உன்னைய அக்காவை எல்லாரையுமே எனக்கு தெரியும், அம்மா அப்பாவை. அப்புறம் என்ன புது இடம்? அதெல்லாம் ஒரு ஷையும் இல்லை. ஆஹா, சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் என்ன இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க, அங்கே தட்டு வாசல் தூக்குறதுக்கு ஆள் இல்லாமல் இருப்பாங்க. அதனால தான் நான் கமலியையும் சத்யாவையும் அனுப்பிச்சி விட்டு வந்தேன். நீங்களும் போங்க. இங்கே நின்றுட்டு இங்கே அதை அடிச்சிட்டு இருக்கீங்க. இது ஏதோ போகணும்டி, இவளை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். சரிக்கா, டைம் ஆயிரும்ல, நீங்கள் போங்க. அப்புறம் ஃபோன் என்ன பண்ணாங்கன்னா கேட்காது. இந்த பாட்டு சத்தத்தில் இந்த ஃபோன் சவுண்ட்லாம் சுத்தமாக கேட்காது. அதனால இங்கே முன்னாடியே போய் நிற்கிறது நல்லது தானே. ஆமாடி, ராக்கு சித்தி வீட்டுக்கு தான் வர சொல்லியிருக்காங்க. இங்கே இருந்தால் தட்டு வச்சு தூக்கிட்டு வரணுமா, அதனால போகிறோம். ஆமாம்மா தெரியும்க்கா, நான் ரெண்டு பேரையும் கொண்டு போய் அத்தை வீட்டில் தான் விட்டுட்டு வந்தேன். இப்போ தான் விட்டாங்களோ? ம், இப்போதாக்கா கொண்டு போய் விட்டு வந்தேன். சரிடி, அப்போ நாங்களும் அப்படியே கிளம்புறோம். தட்டுலாம் தூக்கணும்ல, அப்புறம் ஆள் பத்தாது. ம் சரிக்கா. ஷாலு நீயும் வரியா? ம் வரேன்க்கா. இல்லை இல்லை, ஷாலு இங்கேயே இருக்கட்டும். ஃப்ரெண்டை விட மனசு இல்லை போல. சரி சரி, அவள் கொஞ்சம் சையாக ஃபீல் பண்ணுறா போல. அதனால் நீங்களாம் கூட இருங்க, நான் மலர் மட்டும் போகிறோம். ஆஹா, நானும் வருவேன். இல்லைடா செல்லம், உன்னை கூட்டு போகிறது ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் தான் நிற்கணும். நீ அக்கா பக்கத்துல நில்லு, நாங்கள் தான் போய் தட்டெலாம் தூக்கணும். நாங்கள் போய் தூக்குறோம், நீ அக்கா பக்கத்துல நில்லு, ஓகேவா? இங்கே நின்று எனக்கு போர் அடிக்குமே, நான் இங்கே நின்று என்ன பண்ணுறது? ரொம்ப நேரம்லாம் ஆகாதுடா, வந்துடுவோம் சீக்கிரமே, சரியா? ஏ வாயாடி, இங்கே நில்ல என் கூடயே. இவன் எல்லாரையும் கூட நில்லு கூட நில்லு எல்லாரும் பிடிச்சி வச்சிட்டு இருக்கா. ம், நீ இந்த இடத்துல நிற்கும் போது தான்மா தெரியும். நான் ஏன் நிற்க போகிறேன், நான் உட்காந்துருவேன். காமெடி. சரிம்மா சரிம்மா, அப்போ பார்ப்போம் நீங்கள் இதே வாய் என்ன பேசுதுன்ட்டு. ஏ விடு வித்யா, சின்ன பொண்ணு தானே. சரி, நாங்கள் கிளம்புறோம் வித்யா. ம் சரிக்கா சரிக்கா. காயு போயிட்டு வரோம், வந்துடுறோம் சீக்கிரமே. ம் ஓகேக்கா, வா மலர் போகலாம். ம் வாங்கக்கா.
நாலு பேர் இப்படியே இங்கே பாருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம்.
ம் ஓகேண்ணா. ஓய் பிங்கி, பக்கத்தில் வா. ம்
ஸ்மைல்.
இந்த வந்துட்டாங்க எல்லாரும். வாங்க வாங்க வாங்க.
வணக்கம், வாங்க.
வணக்கம். வாங்க.
ம் வர வரோம் அண்ணாத்த. வணக்கம்.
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 கோமு, நீ தான் எல்லாரும் உள்ளே கூட்டிட்டு வா, எல்லாரும் உள்ளே அழைச்சிட்டு வரணும். ம் சரிக்கா சரிக்கா.
நூத்து மந்தையில மாங்குட்டி பத்த மயில பொட்ட புள்ள பிறந்ததுன்னு கோழிகாட்டில் கூங்குயில.
தாய் மாமா சீர் சுமந்து வராண்டி.
அவன் தங்க கொலுசு போட்டு தாராண்டி.
அக்கா இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? நம்ம எவ்வளோ நேரம் இங்கேயே நிற்கிறது? அவ்வளோதாண்டா வந்துடுவாங்க. இதோ வந்துட்டாங்க. சவுண்ட் கேட்குதா? மெயின் சவுண்டு வந்துட்டாங்க. இப்போ உள்ளே வந்துடுவாங்க. வெயிட் பண்ண. காயும் நல்லா சிரிச்சபடியே இல்லை, ஓகேவா? ம் ஓகேக்கா. ஷாலு நீ சாப்பிட்டியாம்மா? ம் அதெல்லாம் சாப்பிட்டேக்கா. அவளுக்கு மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி நான் அவ ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். ம் சரிடாம்மா சரிடாம்மா.
தாய் மாமா சீர் சுமந்து வராண்டி. அவன் தங்க கொலுசு போட்டு தாராண்டி.
காயு அழகா இருக்கு என் மருமக. மாமா நல்லா இருக்கீங்களா மாமா?
ம் நல்லா இருக்கேன்டாமா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா.
மாமா நல்லா இருக்கீங்களா?
மாமா நல்லா இருக்கீங்களா?
அடடே, என் பெரிய மாமா தான் கடைசி மருமகளா? நல்லா இருக்கேன்டா. உங்களை தான் பார்க்கவே முடியல, வேலையா இருந்தீங்களோ?
இல்லை இல்லை மாமா, வேலையானா இல்லை, கொஞ்சம் இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைமில் தான் நீங்கள் வந்திருப்பீங்க போல். அதுக்கப்புறம் கிளம்பி ரெடியானோம். அதனால தான் மாமா உங்களை பார்க்க முடியல.
அப்படியாடாமா, சேர்றா சேர்றா, அந்த ஃபங்க்ஷன் முடியட்டும்டா, அப்புறம் பேசுவோம்.
ம் சரி மாமா.
ஏ கடைசி மருமகளா, அது எவ்வளோ பெருசாக நடு நடுன்னு வளர்ந்து கிடக்கு.
அண்ணி நீங்கள் ஏன் கீழே நிற்கிறீங்க? மேலே வாங்க. இருக்கட்டும்மா, நீங்கள் முறையை செய்யுங்க, நாங்கள் இங்கேருந்தே பார்க்குறோம். அண்ணி நீங்கள் மேலே வாங்க ஃபஸ்ட்டு. நீ வாண்ணே.
அத்தாச்சி மேலே வாங்க, அண்ணாத்த வாங்க.
சரி சரி, இந்த வரேம்மா. மினி எங்கே சித்து? அவன் தானே முறைப்படி மாலை போடணும். எங்கே அவனை இங்கே காணுமே ஆளை. அத்தை. என்னடா கண்ணா? மாமா எல்லாரும் வெளியில் நிற்கிறாங்க அத்தை. அப்படியா? போய் கூட்டு வாடா தங்கம். ம் சரி அத்தை, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
வாடா நல்லவனே, எப்போ வரடா? நாங்களும் ஒன் வீக்காக இங்கே தான் இருக்கோம். உன்னை பார்க்கவே முடியலையேடா. எங்கடா இருந்த நீனு?
இங்கே தானே இருந்தேன், வேற எங்கே இருக்க போகிறேன்? வீட்டில் தான் படிச்சிட்டு இருந்தேன்.
டேய் படிக்கலாம்டா, ஆனால் அநியாயத்துக்கு படிக்கக்கூடாதுடா. இங்கே ஒரு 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 நாளாக வந்து எட்டி பார்த்துட்டு போனியாடா. நாங்கள் வந்திருக்கிறது தெரியும் தானே உனக்கு? எப்போ கேட்டாலும் சித்திக்கிட்ட நீ படிச்சுட்டு இருக்க படிச்சுட்டு இருக்க அப்படின்னு தான் சொன்னாங்க. கொஞ்சமாவது வந்து எட்டி பார்த்துருக்கலாம்ல எங்களை.
ஐயோ இல்லைண்ணா, இது வந்து லேடிஸ் ஃபங்க்ஷன், ஸோ அதனால தான் எனக்கு கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு, அதனால தான் வரல. இல்லைன்னா வந்திருப்பேன்.
ஏண்டா அப்போ நாங்களாம் யாரடா? லேடிஸ் ஃபங்க்ஷனில் பாய்ஸ்லாம் கலந்து கூடாதா என்ன? அட பைத்தியக்காரா.
இல்லைண்ணா, நான் கொஞ்சம் ஷை டைப்பு, அதனால தான்.
சரி எப்படியோ வந்துட்ட. எப்படி நைட் இங்கே இருப்பியா இல்லை வீட்டுக்கு ஓடிடுவியா?
இல்லைண்ணா, எனக்கு வெளியிலலாம் படுத்து தூக்கம் வராதுண்ணா, வீட்டுக்கு போயிடுவேன். நாளைக்கு மார்னிங் சீக்கிரமே வந்துடுறேண்ணா.
ம் இவெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்டா சுபி. ஆளை விட்றா.
ப்ரோ என்ன இங்கே நிற்கிறீங்க? அங்கே போகலையா ஸ்டேஜுக்கு? இல்லை இல்லை, கூப்பிடுவாங்க வினய், அதுக்கப்புறம் தான் போகணும். அப்படியா? Okay okay bro.
டேய் எருமைங்களா, ஏன் பாதியில் நின்றுட்டு இருக்கீங்க? வழிய விடுங்க. ஏ குட்டி சத்தான், என்ன நீ பொண்ணு மாதிரி இருக்கிற? பரவாயில்ல, நானாவது இந்த ட்ரெஸ் போட்டதுக்கப்புறம் பொண்ணு மாதிரி இருக்கேன். நீ எந்த சைட்லேருந்து பார்த்தாலும் பையன் மாதிரி இல்லை, குரங்கு மாதிரி தான் இருக்க.
சிவல நாயே, நீ போல நாயே, பாதையை விட்டு நின்னு நாயே.
எத்தனை நாயி வாயாடி.
தேவண்ணா, நீங்கள் நல்லா படிக்கிற பையன், இவங்களுக்குள்ள சேராதீங்க, கெட்டு போயிடுவீங்க. போய் தனியாக நில்லுங்க. ஆமாம், மேடம் சொல்லிட்டாங்க. சீப்பா மூஞ்ச பாரு நல்லா. ஏய் அடிச்சிருவான், போடா, வழி விட்றாங்க. வாடி, டைம் ஆகுது, கூட்டிகிட்டு வர சொன்னாங்கல்ல. மலரு, ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு மலரு. ஆனால் என்ன, இது கூட சேராத, உன் அழகு கொஞ்சம் கம்மியாக தெரியுது. தனியாக இருப்ப தான் நீ அழகாக இருப்ப. ஐயே மூஞ்சி முகரையும் பாரு. உன் காம்ப்ளிமெண்ட்லாம் யாரும் இங்கே கேட்கல, வாயை மூடிக்கிட்டு இரு. அவகிட்ட பேச வேணாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். நீ சொன்னா நான் பேசக்கூடாதா? எனக்கு வாய் இருக்கு, நான் பேசுவேன். இங்கே பாரு, உனக்கு வாய் இருக்கட்டும் மூக்கு இருக்கட்டும், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் இப்போ மாமா கூப்பிட வந்தேன், நீ ஏன் வழியில் நின்றுட்டு என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க? அப்புறம் பார்த்துக்க, பெரியம்மா கிட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன். ஏய் விட்டுடா அவளை. சீப்பா நீ போல நாயே. மாமா.
அடடே தங்கம், அழகா இருக்க.
நீங்கள் என்னை பார்க்கவே இல்லையாக்கும், இப்போ தான் பார்க்குறீங்களா?
ஆமாம் மாமா கொஞ்சம் வேலையாக இருந்தது, அதனால பார்க்கல. அழகா இருக்கேன் என் தங்கம். ரெண்டு பேருமே நல்லா ட்வின்ஸ் மாதிரியே இருக்காங்களே ரெண்டு பேரும்.
ஆமாம், நான் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் ரெண்டும் சுற்றிட்டு தெரியுங்க. அது இன்னும் ஃபாலோ பண்ணுது. வாயை மூடுறா பண்ணி. ரைட்டு மாமா வாங்க, உங்களை ஸ்டேஜுக்கு கூப்பிட்றாங்க. காயுவை கூட்டிகிட்டு வந்துட்டாங்களா, நீங்கள் மாலை போடணுமா, அதனால கூப்பிட்றாங்க, வாங்க சீக்கிரம்.
ஓ, கூட்டு வந்துட்டாங்களா? ம் சரி ஓகே, நான் உடனே வரேன்.
ம் வாங்க வாங்க, எல்லாருமே வாங்க. இங்கேயே நிற்கிறீங்க, இங்கே ஃபங்க்ஷன் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, வாங்க. சரி சரி, கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும், நாங்கள் வரோம். உன்னை யார் கூப்பிட்டா? நீ வரவே வேணாம், வாயை மட்டும் இங்கே நில்லு. நீங்கள் வாங்க சீக்கிரம். ஷாமண்ணா வினயண்ணா வாங்க நீங்களும்.
ம் சரிடாம்மா. ம் ஓகேடா.
பாத்திமாக்கா பார்த்தீங்களா உன் மருமகளுக்கு ரெண்டு அத்தையும் எவ்வளோ செஞ்சுருக்காங்க, எப்படி செஞ்சுருக்காங்கன்னு?
ஆமாம் ஆமாம் கருப்பு, தட்டு வரிசையும் சரி, சீர் வரிசையும் சரி, சீரு சரி, எல்லாமே பக்காவாக செஞ்சுருக்காங்க.
என் பேத்தி அழகு போல இருக்கா.
எப்படியும் 10 பவுன் இருக்குமா பாத்திமா? இருக்கும்க்கா, கூடவே இருக்கும். ஆரம் நெக்லஸ் ரெண்டும் வாங்கியிருக்காங்க. செட்டாக இல்லாமல் தனித்தனியாக வாங்கியிருப்பாங்க போல். நல்லா இருக்கானா? ராக்கு வாங்கினது இருக்கும் போல், ஒரு 8 பவுன் இருக்கும் போல் இருக்குது ஃபாத்திமா நெக்லஸ் மட்டும்.
ம் இருக்கும் இருக்கும்க்கா.
நம்ம மட்டும் தான் வந்திருக்கோம் ஃபாத்திமா, எங்கே மற்றவங்களாம் காணோம்?
வரும்போது தான் கூப்பிட்டு தான் வந்தேன், ஏதோ வேலை இருக்குது பார்த்துட்டு இருந்தா. வருவா வருவா எல்லாரும்.
ம் சரி சரி ஃபாத்திமா.
சாரல் விழும் நேரம் வானவில்லை போலே தோன்றிடும் அழகான காதல். ஓசையின்றி வந்து உள்ளுக்குள்ளே வாழும் இளமையின் சங்கீதம் காதல். ரயிலின் ஓசை இங்கே சுகநாத ஸ்வரங்களாக இதயம் இரண்டும் இணைந்து ஓடுமா? பழகு பாதம் பார்த்து அவ சுப்பிரபாதம் பாட சினுங்கும்
டேய் சித்து.
ம், சொல்லுங்கம்மா.
என்னடா காயுவை முத முதல்ல பார்க்குற மாதிரி பார்க்குற?
இல்லைம்மா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான்.
ஆமாம் ஆமாம் ராதா, வந்தோடனே பார்க்கவும் இல்லை மாப்பிள்ளை, இப்போ தானே பார்க்குறாப்புல ஒரு வாரத்துக்கு அப்புறம் கூட, அதனால தான் பார்க்குறாப்புல அவளை.
அது சரி அது சரி. சரி சரிடா, நீ தான் மாலை போடணும். மாலை எடுத்துறவா?
ம், கொடுங்கம்மா.
எங்க கொஞ்சம் அந்த மாலை எடுங்க.
ம், சரிம்மா.
இந்தாடா சித்து மாலை.
ம், கொடுங்கம்மா. ஓய் காயு.
ம், சொல்லுங்கள் மாமா.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேன். நீங்கள்?
ம், சூப்பராக இருக்கேன். ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்க.
அழகாவா? <laughs> நல்லா போய் சொல்கிறீங்க மாமா.
ஏய், ப்ராமிஸாக அழகான ரோஜா பூ மாதிரியே இருக்க.
ம்.
எவ்வளோ நாளாச்சு பார்த்து.
ம், ஆமாம் மாமா. ஆனால் நீங்கள் சின்ன வயசில் பார்த்த மாதிரியே அப்படியே தான் இருக்கீங்க.
அப்படியா? பட் நீ அப்படி இல்லை. நீ சின்ன வயசில் பார்த்தத விட இப்போ ரொம்ப அழகாக இருக்க.
ம், சரி, எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க, என்ன பேசுகிறேன்னு கேட்க போகிறாங்க. நீங்கள் மாலையை போட்டுருங்க.
உனக்கு ஓகேவா? மாலையை போட்டுறவா?
எது? ம், என்னது?
இல்லை, நீ ஓகே சொன்னீன்னா மாலை போட்டுடலாம், அதான் கேட்டேன்.
ம், ஓகே ஓகே.
ஓ, டபுள் ஓகேவா?
ம் ம், மாலை போட்டாச்சு. அண்ணி, இதுக்கப்புறம் என்ன மருமகளை உட்கார வைக்க வேண்டியதானே? ம், அவ்வளோதாம்மா. மாலை போட்டால் அவ்வளோதாம்மா, உட்கார வச்சிடலாம். நாளைக்கு தான் வந்து அவளுக்கு தண்ணி ஊற்றி எல்லா சடங்கும் பண்ணுறது காலையில். அதனால் இப்போ அவ்வளோதான், உட்கார வச்சிரு. ம், சரி அண்ணி. மருமகளே. ம், சொல்லுங்க அத்தை. அழகாக இருக்கடாமா, என் அழகு ராசாத்தி.
என் மருமகன் எப்போவுமே அழகு தானே நீ.
ம், ஆமாம், அது விழுந்தனாரே.
ஓய்.
ம், சொல்லுங்க மாமா.
இல்லை, நிறையா பேசணும்னு நினைக்கிறேன். But this is not correct place. So நாளைக்கு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உன்னை தனியாக மீட் பண்ணி நான் என்னென்ன நினைக்கிறேனோ அது எல்லாமே உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன்.
என்ன நினைக்கிறீங்க?
நாளைக்கு சொல்கிறேன். ப்ளஸ்
ம், சொல்லுங்க.
<laughs> நத்திங் டு சே. இல்லை, ஒரு விஷயம் இருக்குது. நான் இந்த ஊருக்கு உனக்காக உன்னை பார்க்குறதுக்கு தான் வந்தேன். அதை மட்டும் இப்போ உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன்.
டேய் சிவி, ஸ்டேஜில் வித்யாக்கா பக்கத்தில் ஒரு பொண்ணு நிற்கிறா பாரு. எங்கடா? டேய் முண்ட கண்ணா, நல்லா கண்ணை திறந்து பாரு, வித்யாக்கா பக்கத்தில். ஆமா, அந்த குதிரைவாளா? ம், அவதான்டா. சரி, அவளுக்கு என்ன? அழகா இருக்கால? டேய் என்ன சைலண்டா இருக்க? உன்னைய தான் கேட்டேன். அழகா இருக்கால அவ? ம், இது என்ன புதுசா? நீ அழகா இருக்க பொண்ணுங்களை பார்த்து அழகா இருக்குன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப பழசுப்பா. எல்லா பொண்ணுங்களையும் சொல்லுவ, அதனால தான் நான் சைலண்ட் ஆயிட்டேன். டேய் இல்லடா, இவ என் கண்ணுக்கு வேற மாதிரி தெரியறா. வேற மாதிரினா எப்படி? அவளும் பொண்ணு தானே, பொண்ணு மாதிரி தான் தெரியுவா. ஏய் எருமை, அப்படி சொல்லலை. எல்லா பொண்ணுங்களையும் நான் சும்மா கிண்டல் பண்ணுவேன் அவ்வளோதான். பட் இவளை பார்க்கும்போது கிண்டல் பண்ணணும்னு தோணலடா எனக்கு. வேற எப்படி தோணுது? அவகிட்ட செருப்பால் அடி வாங்கணும்னா? டேய் அப்படி இல்லைடா, எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அது ஒரு மாதிரி தனி ஃபீலாக இருக்குடா. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபீல் ஆனது இல்லைடா சிவி. அப்போ கன்ஃபார்ம்டா. என்ன லவ்வாடா? இல்லை, மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கான அறிகுறிலாம் இருக்குது, அதுதான் கன்ஃபார்ம் சொன்னேன். சரி நாயே.
டேய் ஷாம், ஸ்டேஜில் பாரேன். ஸ்டேஜ்லையா? ஏன்? இல்லைடா, வித்யா பக்கத்தில் நிற்கிறது ஷாலு மாதிரியே இருக்குடா. என்னது ஷாலுவா? அவன் ஏன்டா இங்கே வரப்போறா? ஏதோ ஃப்ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கு, அங்கே போகிறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? நல்லா பாருடா ஸ்டேஜை. எங்கே? ஆமாம், ஷாலு தான். எங்கே வந்திருக்கான்? ஒருவேளை அந்த ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் எதுவாக தான் இருக்குமோடா? ஒருவேளை இருக்குமோ? கூப்பிடுடா அவளை. டேய், இங்கே ஸ்பீக்கர் காது கிழியுது எனக்கு பக்கத்தில், எப்படிடா கேட்கும் அவளுக்கு? கால் பண்ணி கூப்பிட்றா. மச்சான் சத்தியமாக கேட்காது மச்சான், ஸ்பீக்கரில் பாட்டு சவுண்டு தான் மச்சான் அவளுக்கு கேட்கும், நம்ம பேசுறது ஒன்றுமே கேட்காது. இரு, எப்படியும் கீழே வருவாள்ல, அப்போ என்னன்னு கேட்கலாம். ம் சரி சரிடா.
காயம் அழகா இருக்கா இல்லடா? ம் ம்.
ஏய் கீழே இறங்கிட்டாங்கடா ஸ்டேஜ் விட்டு எல்லாரும், கூப்பிடுறா. ஓய் ஷாலு, ஷாலு, பார்த்துட்டாடா பார்த்துட்டாடா, இங்கே வா ஷாலு, இங்கே வா.
டேய், என்னடா அந்த பொண்ணு இங்கே வந்திருக்கு? ம், நீ பேசினது காதில் விழுந்திருக்குமோ என்னவோ, அதான் செருப்பு எடுத்துட்டு வந்திருக்க அடிக்கிறதுக்கு. டேய் சும்மா இருடா நீ வேற.
ஓய் ஷாலு, இங்கே என்ன உன் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் தானே போகிறேன்னு சொன்னேன்?
நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் கிட்டதுக்கு ஃபஸ்ட் ஆன்சர் பண்ணு, இங்கே நீ என்ன பண்ணுற?
என்னோட ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னேன் இல்லைண்ணா, அவ தான் இவ காயு, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
என்னது, காய் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா?
ம் ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ். நாங்கள் ரெண்டு பேரும் சிக்ஸ்த்லேருந்தே நல்ல ஃப்ரெண்ட்ஸு.
அப்படியா? ஓ, அந்த பொண்ணு இவ தானா?
ம் ஆமாம், அவள் தான் என்னோட ஃப்ரெண்டாக தான் அவள் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன். சரி, நீ இங்கே என்ன பண்ணுற?
நான் தான் சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு ஃபங்க்ஷன் அதுக்கு போகணுன்னு, அந்த தங்கச்சி இவ தான்.
என்ன சொல்கிற? காயு ஃபங்க்ஷன் தான் நீனும் சொன்னியா?
ம் ஆமாம், வித்யா என்னோட ஃப்ரெண்ட், வித்யாவோட தங்கச்சி தானே காயு.
வித்யாக்கு உன்னோட ஃப்ரெண்டா?
ம் ஆமாம் ஆமாம், நான் வினய் வித்யா எல்லாரும் ஒரே கிளாஸ் தான், திக் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாரும்.
அடப்பாவி, ரெண்டு பேரும் ஒரே ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம், தனித்தனியாக வந்திருக்கோம் பாத்தியா?
இல்லை அண்ணன் தங்கச்சிங்க எங்கே போகிறேன்லாம் சொல்லிக்க மாட்டீங்களா? டேய் சொன்னாடா, ஆனால் அவள் வந்து பிளாங்காக வந்து நான் ஃபங்க்ஷன் போகிறேன் என் ஃப்ரெண்டு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டா. நானும் அதுக்கப்புறம் எதுவும் கேட்டுக்கல. அது மாதிரி நானும் ஃப்ரெண்டோட தங்கச்சி ஃபங்க்ஷன் போகிறேன்னு சொல்லி முடிச்சிட்டோம். ஸோ டீட்டெயிலாக நாங்கள் சொல்லிக்கல, அதனால தெரியல போலடா.
டேய் ஷாமா என்னோட தங்கச்சியாண்டா. கேட்டுச்சுமா, நல்லா கேட்டுச்சு. ஏய் நான் பேசினது எதுவும் கேட்டிருக்குமாடா? பக்கத்துல தான் நின்னாரு வேற. கேட்டிருந்தா கண்டிப்பா உனக்கு நாளைக்கு பால் தாண்டா. டேய் பயமுறுத்தாதடா. அதான் அக்கம் பக்கம் பார்த்து பேசணும்னு சொல்றது. ஏய் பயமா இருக்குடா சிவி. ஏய் லூசு, பயப்படாத, அதெல்லாம் கேட்டிருக்காது. இந்த சவுண்டில் நம்ம ரெண்டு பேர் பேசுறது நம்ம கேட்க மாட்டேது. இந்த பக்கத்தில் இருக்க ஷாமன் எனக்கு எப்படி கேட்கும்? அதெல்லாம் கேட்டிருக்காது. கேட்டிருக்காதுல்ல.
கேட்டிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஐயோ கடவுளே. அண்ணா, சாமண்ணா உங்கள் தங்கச்சியா?
ம் ஆமாடா, என் தங்கச்சி தான்.
அடப்பாவி, இப்போதான் பயந்துட்டு இருந்தா இப்போ உடனே போயிட்டு தங்கச்சியா என்னன்னு அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கான்.
ஹே ஷாலு, இவங்க தான் வந்து வித்யா, அதாவது காயோட அண்ணன். இவன் பேர் சுபி, அவன் பேர் சிவின். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க.
ஓ, நீங்கள் தானா அந்த ட்வின்ஸு? சுபின் சிவின். தெரியும் தெரியும், காய் சொல்லியிருக்கா என்கிட்ட. ஓ, காய் சொல்லியிருக்காளா? ம், எனக்கு ரெண்டு அண்ணன் ட்வின்ஸ் இருக்கான்னு சொல்லியிருக்கா. Thank you காயு. உங்கள் பேர்? என் பேர் ஷாலினி. அப்போ நம்ம அஜித் ஆயிர வேண்டியதான். டே நாயே, மைண்ட் வாய்ஸ் சத்தமாக பேசிட்டு இருக்க நாயே. அப்படி கேட்டுச்சாடா? ம், நல்லா கேட்டுச்சுடா. அஜித் மூஞ்சியை பாரு. சிவ இருடி, பிங்கி கிட்ட சொல்லி கொடுக்குறேன். டேய் நல்லவனே, நீ யார்கிட்ட வேணா சொல்லி கொடு, நான் அவகிட்ட மட்டும் சொல்லாதடா, என்னை கொன்று புதைச்சிருவாடா. பயம் இருக்குல்ல, அப்புறம் என்ன? சரி வா, சாப்பிட்ற இடத்துல என்ன நடக்குது என்னன்னு பார்ப்போம். ஹெல்ப் இருந்தால் பண்ணுவோம் வா. ஏய் சக்தி அண்ணா அப்புறம் சங்கர் அண்ணா எல்லாரும் அங்கே தான் நிற்கிறாங்க. நான் முதவே போனேன், நீ போப்பா நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டு அவங்க எல்லாரும் அங்கே தான் நிற்கிறாங்க. அதோட பஃபே சிஸ்டம் தானே, அதனால வேலை எதுவும் இருக்காதுடா இங்கே அவ்வளவா. ஷாலுக்கா வந்துடுச்சு. அவன் சொல்லுடாமா, உங்க எங்கள் அக்கா கூப்பிட்றா. அப்படியா, இதோ வரேன்டா.
ஓய் பியூட்டி, இது யார் தெரியுதா?
ம் தெரியுமே, காயோட ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஷாலு அக்கா. எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும் உங்களை.
ம் இவன் என் தங்கச்சி, அது தெரியுமா?
என்ன உங்க தங்கச்சியா? எப்படி? ஏ மூதேவி, தங்கச்சின்னா எப்படின்னு கேட்குற? ஏ பைத்தியம், தங்கச்சின்னா கூட பிறந்தவங்களா இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களா இல்லை பெரியம்மா பசங்க சித்தி பசங்களா அப்படி கேட்டேன்.
இல்லை இல்லை, என் கூட பிறந்த தங்கச்சி தான்.
ஏ சூப்பரு, அப்போ தெரியுமா அவங்க தங்கச்சி இங்கே வருவான்ட்டு? இல்லை சொல்லவே இல்லைன்னா.
அட நீ வேற, நானே அவளை இப்போ பார்த்தேன், பார்த்து பேசிகிட்டு இருந்தேன். பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம், அதுவே தெரியல எங்கள் ரெண்டு பேருக்கும்.
ஏ, சூப்பரு. சரி சரி வா பிங்கி, அவ தேடிட்டு இருப்பா, போவோம். சரி வாங்கக்கா. ஷாம்.
ம் சொல்லுமா.
சரி காய் கூப்பிடலாம், நான் போகிறேன், அப்புறம் வரேன்.
சரிடா, பார்த்து பார்த்து.
ம் சரிண்ணா. வா பிங்கி, வரேன்க்கா. ஐயோ போறாளே. போயிட்டா. சுபி அத்தி குட்டி சத்தம் கூப்பிடுது, ஒருவேளை பார்த்துருக்குமோ? நான் பார்த்ததே. சொல்லுடா தங்கம். இது தங்கம்மா, நீ அப்பெல்லாம் கூப்பிட மாட்டியே. சரி என்ன சொல்லு, அங்கே என்ன பார்வை? சும்மா பார்த்தேன். சும்மா கூட பார்க்கக்கூடாதா என்ன? ம் பார்க்கக்கூடாது, சும்மா கூட யாரையும் பார்க்கக்கூடாது. இந்த ரெண்டு கண்ணையும் நோண்டி அப்படியே கொண்டு போய் குழியில வச்சு புதைச்சிருவேன் பார்த்துக்க. இவன் தான், இவ தாண்டா இவனுக்கு கரெக்டான ஆளு. எனக்கு புதைச்சிருவியா? ஏம்மா தாயே, நான் யாரையுமே பார்க்கல, நான் இந்த பக்கமே திரும்பி நின்னுக்கிறேம்மா, நீ போம்மா. அது யாரையாவது பார்த்த கண்ணு மொழியை நோண்டிடுவேன் பார்த்துக்க. ஐயோ இவ தங்கச்சியா இல்லை ஏம்மா நானே தெரியல எனக்கு, யாரையுமே பார்க்க விட மாட்டேங்கிறா. ஏதாவது சொன்னியா? இல்லை இல்லை, பசிக்குது சாப்பிட போறேன்னு சொன்னேன். ம் போய் சாப்பிடு, ஆனால் யாரையும் பார்க்காம சாப்பிடு போ. சரிம்மா தங்கச்சி.